உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய ஐயா, பெருமதிப்புக்குரிய ஐயா வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பன், நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் எங்களுடைய தங்கை மருத்துவர் அபிநயாவுக்கு வாக்கு கேட்டு உங்கள் ஊர் தேடி வந்திருக்கிறார், உங்கள் வீடு தேடி வந்திருக்கிறார். இந்த ஆசூர் கிராமத்திலே வாழுகின்ற ரத்த சொந்தங்களே, குருதி உறவுகளே, உங்களுடைய வாக்கை ஒரு முறை, ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்துக்கு வாக்களித்து என் தங்கையை வெற்றியடைய செய்யுங்கள் என்று உங்களோடு கேட்டுக்கொள்கின்றேன். இதோ என்னுடைய தங்கை மருத்துவர் அபிநயா உங்களோடு.
ஆசூர் வாழ் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயாவின் அன்பு வணக்கங்கள். அம்மா, ஒரு ஓட்டு எப்படிமா கேட்பாங்க? ஒரு தேர்தல் வருதுன்னா ஒரு ஓட்டை மக்கள்கிட்ட எப்படி கேட்கணும்? அவங்க பண்ணது நல்லதை சொல்லி கேட்கணும், அவங்க இதுக்கப்புறம் பண்ண போற நல திட்டங்களை சொல்லி கேட்கணும். இல்ல இந்த இந்த பிரச்சனைகள்லாம் ஊர்ல இருக்கு, இதெல்லாம் நாங்க தீர்த்து வைப்போம், இதெல்லாம் முன் வச்சுதானம்மா ஓட்டு கேட்கணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எப்படி கேக்குறாங்க நம்மகிட்ட ஓட்டு? இரவு நேரத்துல கதவை தட்டி எத்தனை தலை இருக்கு, எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்க, ஒரு தலைக்கு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்னு காசு கொடுத்து கேக்குறாங்க. காசு கொடுப்பவர்கள் கயவர்கள், காசு கொடுப்பவர்கள் கயவர்கள், நம் தலைவர்கள் அல்ல. காசு கொடுக்காம நேர்மையா நாங்கள் முன்வைக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை பார்த்து வாக்கு செலுத்துங்கள். ஒரு நேர்மையான பெண்ணுக்கு, ஒரு படித்த பெண்ணுக்கு, ஒரு தமிழ் மகளுக்கு, ஒரு எளிய மகளுக்கு வாய்ப்பு செலுத்துங்கம்மா, வாக்கு செலுத்துங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி அறுபதாவது சட்டமன்ற உறுப்பினரை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்களா? இல்ல ஒரே ஒரு கட்சி பதிமூன்று வருஷமா கத்திக்கிட்டு இருக்கு, அதுல இருந்து ஒரு முத்தான ஒரு சட்டமன்ற உறுப்பினரை சட்டமன்றத்திற்குள்ள அனுப்பி அவங்க பண்ற அராஜகங்களை தட்டி கேட்கக்கூடிய வீர மங்கையை நீங்க உள்ள அனுப்ப போறீங்களான்னு பாருங்க. கள்ளக்குறிச்சி மாடல், கள்ளக்குறிச்சி மாடல் என்னது? அறுபது தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கு. கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் குடுக்க வச்சு கொன்னு இருக்காங்கம்மா, கொன்னு இருக்காங்க. அறுபது தாலி அறுத்திருக்காங்க. இதுக்காகவாது ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா. இது நம்ம ஊர்லயே நடக்கலாம் இல்லையா? நம்ம வீட்டு பெண்ணுக்கும் நடக்கலாம் இல்லையா? கள்ளக்குறிச்சி எங்கம்மா இருக்கு? தடுக்கி விழுந்தா அடுத்த மாவட்டத்துல நடக்குது, இங்க நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இத போல அராஜகங்களை மறைக்கிறதுக்காக தான் கடைசி நேரத்துல ஓட்டுக்கு காசு குடுக்கறாங்க. அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒன்னா ரூபாய் உங்க குலதெய்வம் கோயில்ல வேண்டிக்கிட்டு முடிஞ்சு போட்டுருங்க. சாமி ஒண்ணும் பண்ணாது. அராஜகம் பண்ணிட்டு காசு குடுக்கறவங்களையே மற மன்னிக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு எளிய மக்களை மன்னிக்காதா? அது நம்ம வீட்டு காசுதான், களை வெட்டி எடுத்த காசு இல்ல, கொள்ளடிச்ச காசு, நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறைமா இந்த விக்கிரவாண்டிக்கு மட்டும்தான் இந்த தேர்தல் நடக்குது. இதனால ஆட்சி மாற்றம்லாம் வரப்போறது இல்ல. ரெட்டையில உதயசூரியனா மாற போறது இல்ல, உதயசூரியன் ரெட்டையிலையா மாற போறது இல்ல.
ஒரே ஒரு பொண்ணு நீங்க தேர்ந்தெடுங்க, ஒரே ஒரு உறுப்பினர் தான் நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. அதனால நான் என்ன கேக்குறேன்னா, அந்த காசு வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்ல பொண்ணுக்கு, ஒரு எளிய மகளுக்கு, உங்க வீட்டு புள்ள மாதிரி தானே இருக்கேன் நானு, நல்லா வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு கரை வேட்டி போட்டுக்கிட்டு இங்க யாராவது நிக்கிறோமா? எங்க கும்பலை பாருங்க, இந்த காருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, எல்லாம் உங்க பக்கத்து வீட்டு பிள்ளைங்க மாதிரிதான் இருப்போம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர மாதிரி யாராவது வேணுமா? இல்ல காசு கொடுத்துட்டு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் முகத்தை பாக்குற மாதிரி ஒரு தலைவர் வேணுமான்னு சிந்திச்சு பாருங்கம்மா. ஒரு ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வச்சிருக்காங்க, ஆனா சுயமரியாதை பத்தி பேசுவாங்க. ரேஷன் கடையில கையேந்த வைப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வர பொங்கலுக்கு வேட்டிக்கும் பருப்புக்கும் அரிசிக்கும் சேலைக்கும் கையேந்த வைக்கிறாங்க. இவங்களை தூக்கி வீசுங்கம்மா. ஒரே ஒரு தடவை ஒரு பெண்ணுக்கு, ஒரு எளிய மகளுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி தான் பாருங்களேன். ஒரே ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வாங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம். உங்கள் எதிர்கால தலைவரை வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம். ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.
அன்பான தாய் தமிழ் உறவுகளே, இன்றைக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான்.